பாடும் நிலா எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்கள் அப்போதைய மெட்ராஸ் மாகாணத்தில், தற்போது ஆந்திர தேசத்தில் உள்ள நெல்லூர் மாவட்டத்தில் எஸ் பி சம்பமூர்த்தி மற்றும் சகுந்தலம்மா தம்பதியருக்கு மகனாக பிறந்தவர். இவருடைய தந்தை எஸ் பி சம்பமூர்த்தி ஒரு ஹரிகத கலைஞர். இவருக்கு உடன் பிறந்தவர்கள் என இரண்டு சகோதரர்கள் மற்றும் ஐந்து சகோதரிகள் இருக்கின்றனர். இளம் வயதிலேயே இசையில் மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்த எஸ் பி பாலசுப்ரமணியம் தனது அப்பாவிடம் பல இசைக்கருவிகளை வாசிக்க கற்றுக்கொண்டார். பாடகனாக வேண்டும் என்ற ஆசையுடன் இருந்த இவர் தந்தையின் ஆசைப்படி ஜே என் டி யு பொறியியல் கல்லூரியில் பொறியியல் படிக்க ஆரம்பித்தார். டைபாய்டு காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட எஸ் பி பாலசுப்ரமணியம் சிறிது காலம் வீட்டில் இருந்துவிட்டு பின்னர் சென்னையில் உள்ள வேறொரு கல்லூரியில் படித்தார். கல்லூரியில் படிக்கும் போதே பல இசை போட்டிகளில் கலந்து கொண்டு பரிசுகளை பெற்ற எஸ் பி பாலசுப்ரமணியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு பாடகர்கள் ஏற்பாடு செய்திருந்த சென்னை மையமாக கொண்ட தெலுங்கு கலாச்சார நிறுவனம் நடத்திய இசை நிகழ்ச்சியில் முதல் பரிசு பெற்றார். இது அவரின் பாடல் ஆர்வத்தை மேலும் தூண்டி பின்னணி பாடகராக வேண்டும் என்ற எண்ணத்தை விதைத்தது. மேலும் கோதண்டபாணி மற்றும் கண்டசாலா நடுவராக இருந்து பங்கு பெற்ற ஒரு பாட்டு போட்டியில் சிறந்த பாடகராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் எஸ் பி பாலசுப்ரமணியம். அடிக்கடி இசையமைப்பாளர்களை சந்தித்து பாட வாய்ப்பு கேட்டுக் கொண்டிருந்த எஸ் பி பி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு எஸ் பி கோதண்டபாணி இசையமைத்த தெலுங்கு திரைப்படம் ஸ்ரீ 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 மரியாதா ரமணா படத்தில் தனது முதல் பாடலை பாடினார். தொடர்ந்து கன்னட படங்களுக்கு பாடல்கள் பாடிய எஸ் பி பி தமிழில் முதன் முதலில் பாடியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜெமினி கணேசனின் சாந்தி நிலையம் படத்தில் இயற்கை என்னும் இளைய கன்னி என்ற பாடல்தான். ஆனால் எம்ஜிஆர் நடித்த அடிமை பெண் படத்தில் இவர் பாடிய ஆயிரம் நிலவே வா பாடல் அதற்கு முன்பே வெளிவந்துவிட்டது. எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு மற்றும் அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டுகளில் எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி மற்றும் ஜெய்சங்கர் படங்களில் சுசீலா, எல் ஆர் ஈஸ்வரி, வாணி ஜெயராம் மற்றும் ஜானகி ஆகியோரோடு இணைந்து எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் பல பாடல்களை பாடியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் இறுதியில்தான் இளையராஜா, எஸ் பி பி மற்றும் ஜானகி ஆகிய மூவரும் இணைந்த வெற்றி கூட்டணியானது உருவானது. எஸ் பி பாலசுப்ரமணியம் வாழ்க்கையில் திருப்புமுனையை ஏற்படுத்திய படம் கர்நாடக சங்கீதத்தை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்ட சங்கராபரணம் என்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வெளியான முழுக்க முழுக்க கர்நாடக இசையை அடிப்படையாக கொண்ட இந்த தெலுங்கு படத்தில் இடம்பெற்ற பத்து பாடல்களில் ஒன்பது பாடல்களை எஸ் பி பாலசுப்ரமணியம் பாடினார். கர்நாடக சங்கீதத்தை முறையாக கற்காத போதும் மிக சிறப்பாக இவர் இந்த படத்தில் பாடியிருந்தது இவருக்கு புகழை சேர்த்தது. விளைவு, இந்த படத்திற்காக எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்களுக்கு சிறந்த பாடகருக்கான முதல் தேசிய விருது கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் எஸ் பி பாலசுப்ரமணியம் பாலிவுட்டுக்கு சென்று இந்தி பாடல்களை பாட ஆரம்பித்தார். குறிப்பாக நடிகர் சல்மான் கானுக்கு பாடிய பாடல்கள் பெரும் வரவேற்பை பெற்றதோடு தில் தீவானா என்ற பாடல் சிறந்த பின்னணி பாடகருக்கான பிலிம்பேர் விருதினையும் இவருக்கு வாங்கி கொடுத்தது. எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்கள் M S Viswanathan, Ilaiyaraaja, Deva, Vidyasagar, M M Keeravani, S A Rajkumar, A R Rahman, Yuvan Shankar Raja, Karthik Raja, Adityan, Harris Jayaraj, T Imman, G V Prakash Kumar, Anirudh என பல தலைமுறை இசையமைப்பாளர்களுக்கும் பாடியுள்ளார். அதேபோல எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன் முதல் ரஜினி, கமல், விஜய், அஜித் என பல நடிகர்களுக்கு பாடியுள்ளார். தொடர்ந்து பாடிக்கொண்டே இருப்பார் நமது எஸ் பி பாலசுப்ரமணியம். இதுவரை சுமார் நாற்பத்தி இரண்டாயிரம் பாடல்களுக்கு மேல் பாடியுள்ளார். இவர் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்தி, பெங்காலி, ஒரியா, துளு, படகா, மராட்டி என பல மொழிகளில் எந்த தவறும் இல்லாமல் பாடல்கள் பாடும் திறன் கொண்டவர். எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்கள் பாடகர் மட்டுமின்றி பின்னணி குரல், நடிப்பு, இசையமைப்பாளர் ஆகிய துறைகளிலும் கால் பதித்துள்ளார். பல்வேறு மொழி படங்களில் பல நடிகர்களுக்கு பின்னணி குரல் கொடுத்துள்ளார். இவர் சிறந்த பின்னணி குரல் கொடுப்பவருக்கான நந்தி விருதினை அன்னமய்யா மற்றும் ஸ்ரீசாய் மகிமா போன்ற திரைப்படங்களுக்காக பெற்றுள்ளார்.